October 15, Saint Teresa of Avila. Avila Teresa 1515ல Spain நாட்டோட அவிலா அப்படிங்கிற ஊர்ல பிறந்திருக்காங்க. தெரசாவோட பேரண்ட்ஸ் சின்ன வயசுலயே தெரசாவுக்கு புனிதர்களோட வரலாறையும் இறை பக்தியையும் கற்றுக் கொடுத்தாங்க. இதனால மூர் சமூகத்தை சேர்ந்த மக்களுக்கு நற்செய்தி அறிவிச்சு அதன் மூலமா மறைசாட்சியா இறக்கணும் அப்படின்னு தெரசா ஆர்வமா இருந்தாங்க. தன்னோட வீட்டு தோட்டத்துல சின்னதா ஒரு குடிசை அமைச்சு அந்த குடிசையில ஒரு துறவிய மாதிரி வாழ்ந்து வந்தாங்க தெரசா. திடீர்னு ஒரு நாள் தெரசாவோட தாயார் இறந்து போறாங்க. அதுக்கு பிறகு தெரசாவோட வாழ்க்கை மொத்தமா மாறுது. இந்த உலகத்தோட சுகபோக வாழ்க்கைக்கு அடிமையாகி வாழ ஆரம்பிக்கிறாங்க. திடீர்னு ஒரு நாள் புனித எரோனிமோஸோட வாழ்க்கை வரலாற படிக்கிறாங்க தெரசா. அதுக்கு பிறகு மனம் திரும்பி துறவற சபையில சேர்றாங்க. துறவற மடத்துல சேர்ந்து துறவியானதுக்கு பிறகு தெரசாவுக்கு பல காட்சிகள் கிடைக்குது. ஒரு வாள் தன்னோட இதயத்தை குத்தி கிழிக்கிறது மாதிரியான ஒரு காட்சி ரொம்ப முக்கியமானது. ஒரு கட்டத்துல தெரசா அந்த துறவற சபைக்கு தலைவரா தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. சிலுவையின் புனித யோவானோட சேர்ந்து பெண்களுக்கான கார்மல் சபையை உருவாக்குறாங்க. குறுகிய காலகட்டத்துல பெண்களுக்கான 17 துறவற மடங்களையும் ஆண்களுக்கான 15 துறவற மடங்களையும் உருவாக்குறாங்க Teresa. The way of perfection, autobiography, interior castle மாதிரி பல புத்தகங்களை தெரசா எழுதியிருக்காங்க. ஒரு சமய சீர்திருத்தவாதியாகவும் ஒரு ஆன்மீகவாதியாகவும் வாழ்ந்த தெரசா 1582ல இறந்து போறாங்க. 1614ல ஐந்தாம் பவுல் திருத்தந்தை அருளாளரா அவிலா தெரசாவை அறிவிக்கிறாரு. 1622ல 15ஆம் கிரகோரி திருத்தந்தை புனிதரா அவிலா தெரசாவை அறிவிக்கிறாரு. 1970ல ஆறாம் பவுல் திருத்தந்தையால மறைவல்லுநர் பட்டம் கொடுக்கப்பட்டது அவிலா தெரசாவுக்கு.